வணக்கம். ஒரு அருமையான வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவை நான் பேசி பதிவு பண்றதை விட அதை அப்படியே நீங்க பார்த்தா தான் இன்னும் எஃபெக்டிவா இருக்கும்னு தோணுச்சு. அது இங்கிலீஷ்ல இருந்துச்சு அந்த வீடியோ. அதை நான் தமிழ்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். நீங்க பாருங்க. வீடியோ முடிஞ்ச கடைசியில மறுபடியும் பேசலாம். இந்த குதிரை நோயாளிகளுக்கும் முதியோர் இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷத்தையும் மனநிறைவையும் கொடுக்குது, யாரும் எதிர்பார்க்காத விதத்துல. பதினாலு வயசே ஆன இந்த ஆண் குதிரைக்கு பேரு பியோ. நார்மலான குதிரை வாழ்க்கை தான். மற்ற குதிரைங்க மாதிரி ஓடுறதும் விளையாடுறதும் ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு விஷயத்துல இந்த குதிரை மற்ற குதிரைங்க கிட்ட இருந்து வேறுபடுது. அது என்னன்னா, மனுஷங்க மேல, குறிப்பா உடம்பு முடியாம இருக்கிறவங்க மேலையும் வயசானவங்க மேலையும் நம்ப முடியாத அளவுக்கு ஆர்வம் காட்டுது. மாசத்துல ரெண்டு தடவை இந்த குதிரைய முதியோர் இல்லத்துக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் கொண்டு போவாங்க. இது அங்க இருக்கிறவங்களுக்கு மன உறுதியை அதிகரிக்க உதவி செய்யுது. மேலும் சில பேர் முகத்துல சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொண்டு வருது. புல்வெளியில ஒரு தேவதை மாதிரி துள்ளி குதிச்சு விளையாடும். ஆனா ஹாஸ்பிட்டலுக்கோ முதியோர் இல்லத்துக்கோ இவங்களை பார்க்க வரும்போது ஒரு புத்த மத துறவி மாதிரி நடந்துக்கும். எந்த ரூமுக்கு போகணும், யாரை பார்க்கணும் அப்படின்னு இந்த குதிரையை யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுவே முடிவு செஞ்சு ஒரு ரூமுக்கு போகும், யாரை பார்க்கணும்னு. இந்த குதிரைக்கு தேவையான நேரத்துல ஆறாவது அறிவு வேலை செய்யுது. இவரு மரண தருவாயில் இருக்காரு. கொஞ்ச நாள் தான் இருக்குது வாழ்க்கை. பேச முடியாத நிலைமை. எல்லா இமோஷன்ஸையும் அவருக்குள்ளேயே வச்சு ரொம்ப இறுக்கமாயிட்டாரு இந்த மனுஷன். இந்த குதிரை அவரோட ரூமுக்கு போய் அவரை பார்த்தப்போ அவங்களுக்குள்ள ஒரு இமீடியட் கனெக்ஷன் வந்துருச்சு. டாக்டர்ஸுக்கே இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு நாளா இறுக்கமா இமோஷன்ஸ் எல்லாம் அவருக்குள்ளேயே வச்சிருந்தவர் எவ்வளவு எமோஷனல் ஆயிட்டாரு இந்த குதிரையை பார்த்த உடனே. சில விஷயத்துக்கு நம்மளால விளக்கமே கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இது. அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த குதிரையினுடைய வரவு ரொம்ப பாசிட்டிவான எஃபெக்ட் கொடுக்குது இங்க இருக்கிறவங்களுக்கு. வயசானவங்களும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களும் இந்த குதிரைய ஒரு பெரிய ஸ்தானத்துல வச்சு பாக்குறாங்க. ஏன்னா அது அவங்களுக்குள்ள ரொம்ப மனநிறைவை கொடுக்குது.
வீடியோ பாத்தீங்களா? ஒரு குதிரை தனக்கு சம்பந்தமே இல்லாத மனுஷ இனத்து மேல இவ்வளவு அக்கறையும் மரியாதையோட நடக்குதுன்னா நாம நாம சக மனுஷங்களோட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட மாரல். மனுஷங்களுக்கு எடுத்துக்காட்டு மனுஷங்க தான் இருக்கணுங்கிறது இல்ல, இந்த குதிரையும் நமக்கு இங்க எடுத்துக்காட்டா தான் இருக்கு. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோம் இந்த கொரோனா வந்ததால. சின்ன சின்ன உதவிகளா இருந்தாலும் நமக்குள்ள எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம தயங்காம செஞ்சுக்கலாம். உதவி செய்ய முடியலனாலும் நம்ம கூட பழகிறவங்கள ரொம்ப கண்ணியமா நடத்தலாம், நம்பிக்கையோட நடத்தலாம், மரியாதையா ட்ரீட் பண்ணலாம். என்னதான் நம்ம பகுத்தறிவு பேசினாலும் யாராவது நமக்கு சரியான நேரத்துல ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட அவங்கள மிகப்பெரிய இடத்துல வச்சு பார்க்கறது தான் நம்ம இனத்தினுடைய அடையாளமே. இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவிஞன் பாரதியினுடைய வார்த்தைகளை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். தேட்டமின்றி நிலையெதிர்காணும் தெய்வமாக விளங்குவீர் நீரே. My name is Niyas Basheer.